தமிழகத்தில் இந்து கோவில்கள் அனைத்தும் தமிழக அரசின் கட்டுப்பாட்டில் உள்ளது. பக்தர்கள் கோவிலில் அளிக்கும் உண்டியல் காணிக்கை மொத்தமும் தமிழக அரசே எடுத்துக்கொள்ளும். அதில் கோவில்களுக்கு மட்டுமல்லாது தமிழக அரசின் அனைத்து திட்டங்களும் கோவில் பணத்தை பயன்படுத்தி வந்துள்ளது. ஆனால் இஸ்லாமியர் சொத்துக்களை அரசு கண்டுகொள்ளாது. மதச்சார்பற்ற அரசாங்கம் என கூறும் தமிழக வக்பு திருத்த சட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து வருகிறது. இந்துக்கள் என்றால் ஒரு நியாயம், மற்ற மதங்கள் என்றால் ஒரு நியாயமா என்ற கேள்விகள் எழத் தொடங்கியுள்ளன. முத்தலாக்கை தொடர்ந்து மத்திய அரசு கொண்டு வந்துள்ள வக்பு வாரிய சட்ட திருத்தத்திற்கு இஸ்லாமியர்களில் பெரும்பாலானோர் வரவேற்பை தெரிவித்துள்ளனர். பின்தங்கிய இஸ்லாமியர்களின் முன்னேற்றத்தை இந்த சட்ட திருத்தமானது உறுதி செய்யும் என்றும் அவர்கள் கூறியுள்ளனர். மத்திய பாஜக அரசு நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றியுள்ள வக்பு சட்ட திருத்த மசோதா நாடு முழுவதும் பல்வேறு தரப்பினரிடையே ஆதரவை பெற்று வருகிறது. ஓட்டு வங்கி அரசியலுக்காக அரசியல் கட்சிகள் வக்பு சட்டத்துக்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்துள்ளன. இது இஸ்லாமிய மக்களிடையே பெரும் கொந்தளிப்பை கிளப்பியுள்ளது. இந்தியாவில் ரயில்வே மற்றும் ராணுவத்துறைக்கு அடுத்தபடியாக அதிகமான நிலங்களை வக்பு வாரியமே உரிமையாக வைத்திருக்கிறது. இதனால் வக்பு வாரியமே இந்தியாவின் மூன்றாவது பெரிய நில உரிமையாளர் ஆகும். நாடு முழுவதும் ஒன்று புள்ளி இரண்டு லட்சம் கோடி மதிப்பிலான ஒன்பது லட்சத்திற்கும் அதிகமான சொத்துக்கள் வக்பு வாரியத்திற்கு உள்ளன. மேலும் சில கிராமமே வக்பு சொத்து என கூறி அதை நீதிமன்றம் வரை சென்று மீட்ட செய்திகளும் இருக்கின்றன. இந்த நிலையில் அரசு நிலத்தை ஆக்கிரமித்து மசூதி கட்டி இது வக்பு சொத்து என அனுபவித்து வந்த நீண்டகால சர்ச்சை ஒன்று கோர்ட் மூலம் முடிவுக்கு வந்துள்ளது. அலகாபாத் உயர்நீதிமன்றமே இது குறித்து அதிர்ச்சி அடைந்தது. பதினான்கு ஆண்டுகளுக்கு பின்னர் இந்த வழக்கு ஒரு முடிவுக்கு வந்துள்ளது. உத்தரப்பிரதேச மாநிலம் சஹாரன்பூரில் வக்பு பெயரில் பெரும் நிலத்தை ஆக்கிரமித்து மசூதி மற்றும் ஆதரவற்றோர் இல்லம் மற்றும் கட்டிடங்கள் கட்டி இதன் மூலம் பெரும் வாடகை வருமானத்தை ஒரு டிரஸ்ட் மூலம் சிலர் அனுபவித்து வந்துள்ளனர். இது தேசிய நெடுஞ்சாலைக்கு சொந்தமானது. இந்த ஆக்கிரமிப்பை அகற்ற அதிகாரிகள் முயன்ற போது வக்பு மதரசாவை சேர்ந்த காசிம் உல் உலூம் என்பவர் இரண்டாயிரத்தி பதினொன்றில் கோர்ட்டை நாடினார். இதற்கு உரிய ஆவணங்களை கோர்ட் கேட்டது. கீழ்கோர்ட்டில் வழக்கு தள்ளுபடியானது. இதனைத் தொடர்ந்து highcourt இல் அப்பீல் செய்யப்பட்டது. எங்கும் விசாரணை மனுதாரருக்கு சாதகமாக கிடைக்கவில்லை. இந்த மனு நீதிபதி ரோஹித் ரஞ்சன் அகர்வால் கொண்ட அமர்வு முன் விசாரணைக்கு வந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு வக்பு சட்டத்தின் கீழ் சொத்து வக்பாக பதிவு செய்யப்பட்டுள்ளது என்பதை மனுதாரரால் நிரூபிக்க முடியவில்லை. அந்த நிலம் தேசிய நெடுஞ்சாலைக்கு சொந்தமானது என்றும் வக்பின் வாதம் வெறும் வாய்மொழி மட்டுமே என்றும் இது எந்த வகையிலும் நிரூபிக்கப்படவில்லை என்றும் உயர்நீதிமன்றம் தெளிவுபடுத்தி மனுவை தள்ளுபடி செய்தது. இந்த சொத்துக்கள் மூலம் பலர் பயன்பெற்றுள்ளனர் என்றும் ஆச்சரியமாக இருப்பதாகவும் இது ஒரு தனித்துவமான வழக்காக கருதுவதாகவும் நீதிபதிகள் கருத்து தெரிவித்துள்ளனர். மத்திய அரசு கொண்டு வந்த வக்பு சட்ட திருத்தத்திற்கு எதிரான வழக்கு சுப்ரீம் கோர்ட்டில் நிலுவையில் உள்ளது. சொத்து யாருக்கு உரிமை உள்ளது, இதில் கலெக்டர் முடிவெடுக்கும் அதிகாரம் உள்ளிட்டவை கோர்ட்டில் விவாதப் பொருளாகவே உள்ளது. இவ்வாறு இருக்கும்போது இதுபோன்ற தீர்ப்புகள் உத்தரப்பிரதேசத்தில் பரபரப்பாக விவாதிக்கப்பட்டு வருகின்றன.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N S twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.